வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு இப்போ ஒன்பதாவது வண்டிக்கு இது ஒன்பதாவது வண்டி கொடுக்குறேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்கணும். இந்த திருநெல்வேலியிலிருந்து வந்தாங்க, ஸ்கார்பியோக்கு கொடுத்து அமிச்சேன், போயின்னு இருக்காங்க. அது எட்டாவது வண்டி, இது ஒன்பதாவது வண்டி கொடுக்குறேன். நான் 5 நாள்ல ஒன்பது வண்டி வியாபாரம். தரமா கொடுப்போம். எங்க இருந்து வராங்க? நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. திண்டுக்கல்ல இருந்து வந்தாங்க. திண்டுக்கல்ல இருந்து வந்து எடுக்கிறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்து எடுக்கிறாங்க. இனோவா 2012 ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டாங்களே, top model V model Innova, 5544 fancy number. வண்டி கொடுத்துட்டேங்க. இனோவா நம்பி வராதீங்க. இப்போ என்கிட்ட இனோவா இல்ல, லேட்டஸ்டா XUV 500 வந்திருக்கு. டாப் மாடலு 9669 ஃபேன்சி நம்பரோட XUV 500 air பேக்கோட வந்திருக்கு. 2015 மாடல் வந்திருக்கு. இதை அப்டேட் பண்றேன். இதை டெலிவரி கொடுத்துட்டு சொல்றேன். இந்த புக் கொடுக்குறேன், அவங்களே கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்க. பேசுங்கப்பா நீங்க எங்க?
வண்டி வந்து திண்டுக்கல்ல இருந்து வரோம். வண்டி பார்த்தோன்னே வந்து பிடிச்சிருச்சு. ப்ரைஸும் ரீசனபிளாக இருந்துச்சு. ஒன் இயராக ஃபாலோ பண்ணுறோம். வண்டி வந்தோடனே வண்டி பிடிச்சிருச்சு. ஓகே.
இன்ஜின் எப்படி பாருக்கு?
இன்ஜின் நல்லா ஓகே.
ஏசி எப்படி ஒர்க் ஆகுது?
எல்லாம் ஓகே.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. நல்ல வண்டி, பொறுப்பா வச்சுங்க.
Okay, thank you.
நன்றிப்பா, நன்றி. பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. இதை கொடுத்துட்டேன். ஒன்பது வண்டி வியாபாரம். ஒண்ணுமே இல்ல, 5 நாள்ல ஒன்பது வண்டி கொடுக்குறாங்க. தரமா கொடுக்குறேன், எத்தனை போயிட்டு இருக்காங்க. அந்த XUV 500 வேற வேற மாதிரி வந்திருக்கு. வண்டி சரியா இருக்குங்க. ஏர் பேக்கோட டாப் மாடல் வண்டி 500 வந்திருக்கு. அப்டேட் பண்றேன், நாளைக்கு உங்களுக்கு வரும். எர்டிகாவும் லிமிடெட் வெர்ஷன் எர்டிகா இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. எர்டிகா ஒன்று இருக்கு. ஸ்கார்பியோ ஒன்று போயிடுச்சு, ஒரு ஸ்கார்பியோ தான் இருக்கு. நிறைய வண்டி கொடுத்துட்டேன். ஒன்பது வண்டி காலி, இடம்லாம் காலி ஆகி வந்துச்சு. ஃபுல்லா வீடியோ போட்டேன், கொடுத்துட்டேன். நல்ல பொருள் தான் எடுத்துன்னு போறாங்க. இந்த டாக்டர் இதை பாருங்க, ஸ்டார்ட் பண்றாங்க. புகை கிகை எதுவுமே தள்ளாது. டாக்டர் இருக்கு, டாக்டர் ஸ்கோடா ரேபிட் வேற லெவல்ல கண்ணாடி மாரி இருக்கும் வண்டி. இதை பாருங்க, போனே எப்படி தெரியுது பாருங்க. அதுல கண்ணாடி மாரி வண்டி, ஒரு தெளிவான வண்டி இருக்கு நம்மள்ட்ட ஹேர் பேக்கோட. அதுவும் அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். நல்லா இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். ஒரு தெளிவான வண்டி. என்னால் டஸ்டரும் வேற லெவல்ல இருக்கு நம்மள்ட்ட. எல்லாமே சுத்தமா இருக்குங்க. சுத்தமா இருக்க வண்டிக்கு நிறைய இருக்கு. நேர்ல வாங்க. இன்னும் 15 வண்டிக்கு ஆபீஸ்ல இருக்கு. எது இருந்தாலும் நேர்ல வந்து பாருங்க. ஒன்பது வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. தரமா விடுவோம், தரமா எடுத்து போறீங்க. என்ன கமெண்ட் பண்றோம் எல்லாருக்கும் நான் மதிச்சு நன்றி சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் நான் அதை நன்றி சொல்றேன். ஏன்னா நீங்க கமெண்ட் பண்ணனால தான் என்கிட்ட நல்ல நிறைய பேர் வராங்க. ஏன்னா நல்ல பொருள் நான் கொடுக்கறதுனால தான் எனக்கு நல்ல கமெண்ட் வருது. நல்லா இல்லைன்னா என்கிட்ட கமெண்ட் வராது. சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா வண்டி தர மாட்டேங்க. இந்த திண்டுக்கல் போகுது, இங்க இருந்து 500 கிலோமீட்டர் போகுது வண்டி. நல்லா இருந்தா வண்டி போவோம். நல்லா இல்லைன்னா கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அதுக்கு முன்னே ஸ்கார்பியோ லோ பட்ஜெட் திருநெல்வேலி கொடுத்தான் பாருங்க. சுத்தமா ஒரு எடுத்துன்னு போயினே இருக்காங்க. வாங்க, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்து போங்க. இதுவும் சரியா இருக்கு. அந்த ஒயிட் கலர் XUV 500 வந்தப்போ நிறைய பேர் கேட்டாங்க. ஒன்னொன்னு வந்துச்சு. அதுவும் 2015 வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். டாப் மாடல் உள்ள காட்டுறேன் பாத்துங்க. சரியான வண்டி. நம்பர் உங்களுக்கு எப்படி கொடுக்கணும்? வேற வேற மாதிரி கொடுக்கணும் பாருங்க. டச் ஸ்கிரீனு, ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். ஏர் பேக்கோட இருக்க வண்டி. இதை பாருங்க, ஏர் பேக்கோட தெளிவான வண்டியில பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. உள்ள சீட்லாம் சரியா இருக்கு. வண்டி வந்திருக்கு, அப்டேட் பண்றேன். நல்லா இருக்கு. ஹவாக் இன்ஜின் தானுங்க, ஹவாக் இன்ஜின் தான் கொடுப்பேன். இதுல சிஆர்டி வரும், அது இல்ல, இது ஹவாக் இன்ஜின். அப்டேட் பண்றேன் பாருங்க. வண்டி கிளம்புதுங்க. சரிங்க சார், போயிட்டாங்க நல்லபடியா. ஆ? கிளம்பிட்டேன். சரி சரிப்பா, போயிட்டாப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேங்க. புகை கிகை அடிக்காது. அடிக்கிற வண்டி உள்ள வராது. எப்படி புகை அடிக்காது, அடிக்கிற வண்டி உள்ள வராது. சுத்தமா கொடுப்பேன். வேற வேற மாதிரி இந்த இனோவா கொடுத்துட்டேன். We model எப்படி இருந்துச்சு தெரியுமாங்க? சரியான வண்டிங்க. லோ பட்ஜெட்டுக்கு பேசி வாங்கி தந்தாங்க. அவ்வளவு தூரம் போது எங்கெங்க வண்டியில புகை வருது? புகைலாம் என்கிட்ட வராதுங்க. நேர்ல வரீங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். நம்பி வரீங்க, நல்ல பொருள் எடுத்து போறீங்க. இருக்கு ரெனால்ட் டஸ்டர் இருக்கு, டாடா விஸ்டா இருக்கு, ஸ்கோடா ரேபிட் இருக்கு, XUV 500 அப்படியே மொரட்டு காளை மாதிரி நிக்குது. நிசான் சன்னி இருக்கு, வென்டோ இருக்கு, எர்டிகா இருக்கு, ஸ்கார்பியோ இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, வேகனார் இருக்கு, வர்ணா இருக்கு. எது இருந்தாலும் வரீங்க, வந்து எடுத்துன்னு போறீங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும். அந்த பக்கம் பின்னாடி நிக்கிறதுலாம் முடிஞ்சிச்சுங்க. அந்த பக்கம் இன்னும் ஒரு அஞ்சு வண்டி நிக்கும். எல்லாமே சோல்டடான வண்டிங்க. கொடுத்துட்டேன், ஒன்பது வண்டி கொடுத்துட்டேன். நம்பர் 1 நல்ல கொடுப்பேன். வாங்க, நேர்ல வாங்க. நன்றிங்க. வேற வேற மாதிரி கொடுக்குறேங்க. நன்றிங்க.